Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு மல்லி இலைகள் எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணியில் ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏதாச்சும் மண் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ 2 டைம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மல்லி இலைகள் வந்து இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் மிளகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன துண்டு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா தாராளமாக 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இப்போ ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த மல்லி இலைகளை தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இதையும் வதக்கி விட்டுறலாம். ரொம்ப போட்டு வதக்குறங்கிறது கிடையாது, லைட்டாக ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பச்சை மிளகாய் மல்லி இலைகள் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கேங்க, தோசை மாவு தான். அதில் வந்து இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம தோசை மாவுல வந்து ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்போம் இல்லைங்களா, அதனால உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. லைட்டாக பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ எப்பவும் போல் நம்ம தோசையை ஊற்றிக்கலாங்க. தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி தோசையை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப லேசாக முருகலாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ சுற்றி லைட்டாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒருவேளை குட்டி பசங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நெய் கூட சேர்த்துக்குங்க. இன்னுமே டேஸ்டியாக ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப லேசாக ஊற்றி நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 சைடுமே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்லைங்க. ஒருவேளை உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் சட்னி இல்லை பூண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.